Hello friends, welcome to NIVISHA_samayal. இன்றைக்கி நம்ம இஞ்சி தொக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு 1/4 கிலோ அளவுக்கு இஞ்சி எடுத்திருக்கேன். அதை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அந்த தோலை சீவிட்டு பொடிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த இஞ்சி தொக்குக்கு புளி ஒரு லெமன் சைஸுக்கு புளி எடுத்து அது கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றி இந்த புளியை ஊற வச்சு எடுத்துக்கோங்க. கூடவே கொஞ்சம் வெல்லம் எடுத்துக்கோங்க. இந்த இஞ்சி தொக்கு செய்கிறதுக்கு ஒரு பொடி ஒன்று ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். அடுப்பில் ஒரு கடாய் போட்டு அது ஹீட்டானோடனே ஒரு ஸ்பூன் மல்லி, ஒரு ஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், அது கூடவே காரத்துக்கு தேவையான வரமிளகாய் சேர்த்துட்டு இதை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. வாசனை வர வரைக்கும் வறுத்துட்டு எடுத்துக்கோங்க. அதே சமயம் காந்திடக்கூடாது. இப்போது நல்லா வறுபட்டுடுச்சு. இதை ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுக்கலாம். அதே கடாயில் 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு நம்ம அது கூட இஞ்சி போட்டு இஞ்சி நல்லா வதக்கிட்டு எடுத்துக்கோங்க. இஞ்சோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் இஞ்சி நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இஞ்சி நல்லா வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு வதக்கிட்டு எடுத்துக்கோங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இதுவும் நல்லா ஆறட்டும். நம்ம வறுத்து வச்சுருக்கிற மிளகா, வெந்தயம் அதெல்லாம் பொடி பண்ணி எடுத்துக்குவோம். அந்த பொடி பண்ணி ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். அந்த மிக்சி ஜார்லேயே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற இஞ்சி, புளி, ஊற வச்சுருக்கிற புளி அந்த தண்ணியோடையே போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப தண்ணி தேவையில்லை. நம்ம ஊற வச்சுருக்கிற தண்ணியே ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பில் கடாய் போட்டு அதில் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் ஹீட் ஆனோன்னே கடுகு, கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இஞ்சி, புளி அதை இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதை நல்லா இந்த எண்ணெயோட நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்குவோம். எண்ணெயோட நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பொடியை இது கூட சேர்த்துக்கலாம். மிளகா, வெந்தயம், மல்லி, ஜீரகம் அந்த பொடியை இது கூட சேர்த்துக்கோங்க. பொடியை சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த தொக்குக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா ஒரு 5 நிமிஷம் இதை நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. 5 நிமிஷம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் இது கூட கொஞ்சம் வெல்லம் சேர்த்துக்கோங்க. வெல்லம், புளி ரெண்டுமே கொஞ்சம் நிறைய சேர்த்துக்கிட்டால் தான் நமக்கு இஞ்சியோட அந்த காரம் இல்லாமல் நல்லாயிருக்கும். வெல்லம் சேர்த்துட்டு இதை மறுபடியும் நம்ம ஒரு 5 நிமிஷம் இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அதில் இருக்கிற எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வர வரைக்கும் வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போது நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வருது. இந்த தொக்கும் நமக்கு நல்லா கலர் மாறி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நமக்கு இப்போது இஞ்சி தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி பக்குவமாக பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இது ரொம்ப நாள் வரைக்கும் கெட்டு போகாது. இது வந்து தயிர் சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்கூடையும் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த இஞ்சி தொக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் NIVISHA_samayalுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.